ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளா கொச்சியில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண் வந்து இருபத்தி மூணு வயது, தவறான உறவில் பிறந்த குழந்தைய கொரியர் கவரில் சுற்றி குப்பையில் வீசியிருக்கா. குப்பையில் விழாமல் குழந்தை வந்து ரோட்டில் விழுந்துருச்சு. அந்த கொரியர் அட்ரஸில் இருக்க அட்ரஸ் வச்சு அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த காலத்தில் பெண்களோட பாதுகாப்பு கருதி தான் அவங்கள வெளிலவே விடாமல் வீட்டுக்குள்ளவே வச்சுருந்தாங்க. இந்த நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தா மறுபடியும் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுவாங்களோ அப்படின்ற பயம் வந்துடுது இப்போவே. ஏன்னா ஸ்கூலுக்கு போனால் குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் தொல்லை, பஸ் வேனில் தொல்லை, கூட்டிகிட்டு வர ஆட்டோவில் தொல்லை, டியூஷன் போகிற இடத்துல பெண் குழந்தைங்களுக்கு தொல்லை. எல்லாம் முடிஞ்சு உங்களை நல்லபடியாக படிக்க வச்சு வேலைக்கோ இல்லை படிப்புக்காகவோ தனியாக அனுப்பிச்சா இந்த மாதிரி பெண் குழந்தைகள் பண்ணுறதால மறுபடியும் நம்ம பெண் குழந்தைகள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்குற நிலமை தான் வரும்னு தோணுது. என் அன்பு சகோதரிகளே, நீங்கள் பிறந்தப்போ உங்களை பார்த்து ரசித்தவங்க, நீங்கள் நடக்கிற அழகை பார்த்து ரசித்தவங்க, நீங்கள் பள்ளிக்கு போகிறது எல்லாத்தையும் பார்த்து ரசித்தவங்களுக்கு உங்களுக்கு ஒரு திருமணம் பார்த்து வச்சு உங் அந்த அழகை ரசிக்க மனசு இருக்காதா? தயவு செய்து வீட்டில் சொல்கிற மாதிரி கேட்டு நடங்க. இதில் முழுசாக குழந்தைங்க மேலே தப்பு சொல்லிட முடியாது. பெற்றோரும் பொறுப்பேற்றுக்கணும். குழந்தைங்களுக்காக நேரம் செலவிடணும். அவங்கக்கிட்ட ஃபுல்லாக பேசி பழகணும். நீங்கள் அந்த வயசில் அவங்களுக்கு பேச ஆள் இல்லைன்றதால தான் அவங்க தவறானவங்க கிட்ட போய் மாட்டிடுறாங்க. சின்ன வயசுலேருந்தே உனக்காக நான் இருக்கேம்மா, உனக்காக நேரம் செலவிடுவேன், உங்களுக்காகத்தான் நான் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லணும் குழந்தைங்க கிட்ட. அப்படி சொல்லி வளர்க்கும் போது நமக்காக அப்பா அம்மா இருக்காங்க, நாம ஏன் இன்னொருத்தரோட பழகணும் பேசணும் அப்படின்ற எண்ணம் குழந்தைங்களுக்கே தானாக வரணும். அந்த ஒரு குறிப்பிட்ட வயசில் அவங்களால பகிர்ந்துக்க முடியாத பிரச்சனைகளதால தான் புதுதாக உறவுகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு பெற்றோராகவும் இருக்கணும், ஒரு நல்ல நண்பனாகவும் இருக்கணும். எல்லா விஷயத்தும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து என்னம்மா நடந்தது, நான் உன்னோட நன்மைக்காக தான் கேட்குறேன், அப்போ தான் என்னால் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டு பழகணும். அதை விட்டுட்டு ஏதாவது வந்து சொல்ல வந்தால் கூட உடனே கோவப்பட்டால் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அப்படி பேசி பழகும்போது ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிடலாம் அவங்க யாரோடெல்லாம் பழகுறாங்க, யாரோடெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே சொல்லிடுவாங்க. நீங்களும் குழந்தைங்கள எச்சரிக்கை பண்ணிடலாம். என்ன கேட்டால் எவ்வளோ என்ன தான் குழந்தைங்க தப்பு பண்ணாலும் அதில் முக்கால்வாசி பங்கு நம்ம பெற்றவங்களை சேர்ந்தது தான். நாம் கவனமாக இருந்தால் நம்ம குழந்தைங்கள காப்பாற்ற முடியும். நன்றி.